பிரியமானவர்களே, கவனியுங்கள். ஒரு வாலிபன் பாலியாங்கிச்சோவை இயேசுவிடம் கொண்டு வருவதற்கு அந்த பணிப்பெண் எவ்வளவு கஷ்டம் அனுபவித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவனிடம் திட்டு வாங்குகிறாள். ஒவ்வொரு நாளும் அவன் அவளை இழிவாக பேசுகிறான், துரத்துகிறான். ஒருவேளை அவன் அடிக்க போகலாம், ஒருவேளை அவன் சபிச்சு கூட இருக்கலாம். ஆனால் அவனை இயேசுவிடம் கொண்டு வரும் வரை மனம் தளராமல் அனுதினமும் அவன்கிட்ட போய்கிட்டே இருக்கிறாள். இயேசுவை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறாள். ஆத்ம பாரத்தோடு அவனுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாள் அந்த மகள். அவளுடைய ஆத்ம பாரம் நிறைந்த அந்த ஜெபம், விடாமுயற்சியோடு இயேசுவை பற்றி அந்த வாலிபனுக்கு சொல்லி வந்த அந்த நற்செய்தி பணியானது ஆண்டவர் இயேசுனுடைய இதயத்தை தொடுகிறது. அவர் அந்த வாலிபனை தொட்டு அவனை ஒரு பெரிய ஊழியக்காரனாக எழுப்புகின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பெண்ணைப் போல ஆத்மதாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கண்ணால் காண்கின்ற எல்லாரையும் ஆண்டவர் இயேசுவை வரும்படியாக இயேசுவை பற்றி சொல்லுங்க. ஆண்டவரிடம் அவர்களை அழைத்து வாருங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எங்கிருந்தாலும்